Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிமலையோடைய தேர் தான் பார்க்க போகிறோம். வள்ளிமலை வந்து பார்த்திங்கன்னா காட்பாடி வட்டத்தில் இருக்குங்க, அமைந்திருக்குங்க. இங்கே வந்து வள்ளிமலையோடைய தேரை பார்க்கறதுக்காக இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன பிறகுலேருந்து வள்ளிமலை தேருக்கு போயிட்டு வரேங்க. அவ்வளோ பக்தியாக வந்து கல்யாணம் ஆன பிறகுதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் ஃபஸ்ட்டு டைம் சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் வழி வழியாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. எனக்கு மிகவும் பிடித்தது வந்து பார்த்திங்கன்னா வள்ளிமலை தேருங்க. வருடம் வருடம் பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வள்ளிமலை தேரை வந்து பார்த்துருவேங்க. இந்த வள்ளிமலை தேர் வந்து பார்த்திங்கன்னா நான்கு நாட்கள் நடைபெறுங்க. நான்கு நாட்கள் நடைபெற்ற பிறகு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய திருக்கல்யாணம் நடைபெறுங்க. எல்லாருமே வந்து வெளியூரில் இருந்துலாம் கூட வந்து இங்கே வந்து பார்ப்பாங்க. வள்ளிமலை தேர் பார்த்துட்டு முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் போவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து டென்ட்டு போட்டு நல்லா தங்கிடுவாங்க. தங்கி நல்லா அழகாக வள்ளிமலை தேரை வந்து பார்த்து ரசித்து ம முருகரை வந்து பார்த்திங்கன்னா மனதார வேண்டிக்கிட்டு நிறைவேற்றி அதுக்கப்புறமா நான்கு நாட்கள் தங்கி எல்லாமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நிறைய பேர் போவாங்க. நிறைய தங்கிறதுக்கான வசதி வந்து நிறைய இருக்குங்க இங்கே. எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் தேரப்போ என்னுடைய முதல் தேரப்போ எனக்கு குழந்த பிறந்துடுச்சுங்க. என்னுடைய குழந்த பிறந்துட்டோடனே நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் பிறந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வள்ளிமலை தேரை வந்து என்னுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வந்தேங்க. ஆனால் என்னுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வந்து வள்ளிமலை தேர் மேலெல்லாம் வந்து முருகருடைய பாதத்தில் வச்சு தந்தாங்க. அதை அதிலிருந்து நான் வந்து என்னுடைய குழந்தைய கண்டிப்பாக வந்து தேர் மேலே வச்சு எடுத்துருக்குது எனக்கு வழக்கமாக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே ஆயிட்டாங்க. அவங்களால தூக்கி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து தூக்கி வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அடுத்த வருடம் வந்து இது கொஞ்சம் வந்து நானே அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரஷ்ஷில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாத எல்லாருக்கும் வந்து பெரிய பையனாக இருக்கும்போது தூக்கி தர்றது அவாய்ட் பண்ணணும்னு தான் நானும் வந்து நினைக்கிறேன். வள்ளிமலைக்கு போயிட்டாவே போதும். நான் இந்த டைம் வந்து சாப்பாடெல்லாம் கட்டிட்டு தான் போனேன். பட் ஆனால் வந்து சாப்பாடெல்லாம் என்னுடைய சஜஷன் நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வள்ளிமலைக்கு போனீங்கன்னா சாப்பாடெல்லாம் கட்டிட்டு போகணும்லாம் அவசியமே கிடையாது. அங்கே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பிரசாதம் தந்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக தருவாங்க. நமக்கு வந்து போதும் போதும் சொல்கிற அளவுக்கு வந்து எங்கே பார்த்தாலும் வந்து தருவாங்க. அது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலலாம் கிடையாதுங்க. நிறைய மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு வந்து இந்த டெம்போ, இங்கே குட்டி குட்டி டெம்போ மாரி இருக்குது பாருங்கள், அதில் வந்து பெரிய பெரிய டவாவில் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பிரசாதம் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்னப்பிரசாதம், தண்ணி எல்லாமே தருவாங்க. வீட்டுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா கூழ், காலையில் வந்து போனீங்கன்னா கூழ், இதெல்லாம் கூழ், ஊறுகாய் இதெல்லாம் வந்து தந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா வீட்லேயுமே கூழ், ஊறுகாய், தண்ணி எல்லாமே தருவாங்க. இங்கே இருக்கிற மக்களும் வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழா அப்போ ரொம்ப அன்பாக வரவங்க மக்களுக்கு எல்லாமே வந்து அன்பாக எல்லாமே தருவாங்க. அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வள்ளிமலை தேருக்கு நீங்கள் போனீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்குங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து கோயில் வந்து காமிக்கலை. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் உங்களுக்கு கோயிலெலாம் காமிக்கிறேன். அங்கே வந்து பொருட்கள் எல்லாமே மிகவும் கம்மியான விலையில் இருக்குங்க. நான் இந்த டைம் சும்மா கொஞ்சம் விசிட் பண்ணி போயிருந்தேன். ஆனால் அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கலை. அவ்வளோ அழகழகான பொருட்கள்ங்க. மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து விலை ரொம்பவே குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தரமாகவும் இருக்கும். இந்த பீங்கான் பொருட்களுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புது புது விதமான பொருட்கள்லாம் இங்கே நிறைய விற்பாங்க. அது வந்து தேரோட்டம் இருக்குது பாருங்கள், இப்போ நான் காமிக்க பாருங்கள், அந்த இடத்துல விற்க மாட்டாங்க. கோயிலோடைய என்ட்ரன்ஸ்லேருந்து நிறைய இப்போ விற்றுட்டு வருவாங்க. நிறைய கடை போட்டு தங்கி அங்கேயே வந்து விற்பாங்க. எல்லாமே விலை கம்மியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். நானே நிறைய டைம் போய் நிறைய வாங்கியிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு டைம் போகும்போதும் நான் இது வாங்குவேன்னு சொல்லிட்டு நான் வந்து மனசில் நினச்சிப்பேன். அதை கண்டிப்பாக வாங்குவேன். ஏன்னா வந்து இங்கே தான் வந்து விலை மிகவும் குறைவாக இருக்குதுன்னு என்னுடைய இதுவு. அது மட்டும் இல்லை, கம்மி பண்ணி கேட்டாங்கனாலும் கம்மி பண்ணியும் தருவாங்க. இப்போ வந்து நம்ம வள்ளிமலை தேரை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிமலை தேரை நோக்கி போயிட்டுருக்கும்போது நிறைய பாருங்க, இங்கே பாருங்கள், எல்லா கற்பூரம் எல்லாமே வந்து விற்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்னப்பிரசாதம் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த தேரில் போடுவாங்க பாருங்கள், பொரி, மிளகு, உப்பெல்லாம் கூட விற்பாங்க. எல்லாமே அங்கேயே விற்பாங்க. நீங்கள் வந்து எதுவுமே வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு போகணுன்னு அவசியமே இல்லைங்க. போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதுகாப்பு தருவாங்க. மற்ற கோயிலை கம்பேர் பண்ணும்போது இந்த கோயிலில் வந்து போலீஸ் வந்து மேலேருந்து வந்து மைக்கில் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய தங்க நகைகள்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க, குழந்தைங்க எல்லாருமே பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மக்களை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்துப்பாங்க. அதுவும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க இங்கே. அது மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லா வகையான வந்து பொருட்களும் இருக்கும். நம்ம வந்து அழகாக வள்ளிமலை தேரை பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்கே நல்லாவே இடம் இருக்கும். அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா கடையும் வந்து பார்த்திங்கன்னா தேராண்ட இருந்து இங்கே பாருங்க, இந்த இந்த வேன்லாம் வந்து பின்னோக்கி வருது. ஏன்னா தேர் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கமாக வராங்க. ஏன்னா தேர் வர்றதுக்கு வந்து வழி விடுறாங்க. இப்போ நான் உங்களுக்கு தேரை தான் காமிக்க போகிறேன். அது இருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள், அதுதாங்க தேர். மனசில் வந்து பக்தியோடு நினச்சிட்டு நம்ம என்ன காரியம் நினச்சிட்டு வேணும்னாலுமே கண்டிப்பாக வந்து அந்த முருகர் வந்து கண்டிப்பாக நமக்கு தருவாருங்க. இங்கே பாருங்கள், எல்லா தேங்காய் கடைகளும் வந்து பூக்கடைகளும் மாலை கடைகளும் வந்து பார்த்திங்கன்னா தேரானது அப்படியே வந்து அடுத்த இடத்துல வந்து வருதுங்க. போலீஸும் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து தள்ளி வந்து எல்லாம் வந்து தள்ளிட்டு வேறு இடத்துல போய் கடை வைங்க, ஏன்னா இங்கே வந்து தேர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் மக்களும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதேமாதிரி இந்த கடைக்காரங்களும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல இருந்து கரெக்டாக இன்னொரு இடத்துல வந்து நிற்பாங்க. இந்த தேர் திருவிழா பார்த்திங்கன்னா நான்கு நாட்கள் நடைபெறும். நான்கு நாட்களுமே காலை மாலை இரண்டு தம் இரண்டு வேளையிலும் வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து இழுப்பாங்க. நம்ம எந்த டைம் அவங்க வந்து டைம் வந்து நல்ல நேரம் ராகு காலம் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அங்கே இழுப்பாங்க. நம்ம காலையிலையும் போய்க்கலாம், இல்லைன்னா ஈவினிங்கும் போய்க்கலாம். நான் வந்து ஒரு சில டைம் வந்து ஃப்ரீயாக என்னுடைய ஷெட்யூல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வந்து டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்பேன், காலையிலையா நான் இல்லைன்னா மாலையான்னு. மோஸ்ட்லி நான் தேர்ட் டேயில் தான் போவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேலேயே போயிருந்தேன். அதுவும் எனக்கு ரொம்பவே திருப்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டே தேர் அன்னைக்கு தான் போவேன். முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்க்கணுன்னு அந்த டைம் ரொம்பவே ஆசையாக இருக்கேன். பார்ப்போம், இந்த டைம் எனக்கு முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கான அருள் பாக்கியம் கிடைக்குதான்னு நானும் பார்க்குறேன். இங்கே வந்து பார்த்தோன்னா எல்லா இந்த கண்ணாடி வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே விற்றுட்ருப்பாங்க. மக்களும் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. ஐஸு, தர்பூசணி, அது மட்டும் இல்லைங்க, டாய்ஸ், குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா வகையான டாய்ஸ், பொரிக்கடலை, அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இங்கே விற்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இளநீர் விற்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸ் விற்பாங்க, தண்ணி, மக்காச்சோளம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கான ஐட்டம்ஸான ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசு கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் காசு தான், ஃப்ரீ கிடையாது, இதெல்லாம் காசு. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ச அன்னதானம் வந்து நான் ஃபுல்லாகவே எப்போ பார்த்தாலும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விதவிதமான சாப்பாடு போடுவாங்க. சில டைம் புளியோதரை போடுவாங்க, சில டைம் வந்து வெஜிடபிள் சாதம் போடுவாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம் போடுவாங்க. சில பேர் நிறைய மக்கள் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சாப்பாடு வந்து போடுவாங்க. அங்கே பாருங்கள், தேர் வருது. தேர் வருதுன்றதுக்காக கார் எல்லாமே எடுக்க சொல்கிறாங்க. இந்த கார் இந்த கடைலாம் அழகாக முன்னாடி பின்னாடி அழகாக தள்ளி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வாங்க போய் தேர் போய் பார்க்கலாம். அந்த தேரை பார்க்கும்போது இருக்கிற ஆனந்தம் இருக்கே, அப்பப்பா அது சொல்லவே முடியாதுங்க. அந்த தேரை பார்த்துட்டு அந்த முருகரை பார்த்த உடனே அப்பா எனக்கு மனசு வந்து அவ்வளோ நிறைவாக இருந்துச்சுங்க.
அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய குழந்தைங்க வந்து ஆசையாக வந்து தேர் வந்து இழுத்தாங்க. ஆனால் என்னுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு போயிருந்தேன். என்னுடைய ஃபஸ்ட்டு பையன் வந்து பார்த்திங்கன்னா நடப்பான். அவன் வந்து அவன் தான் கொஞ்சம் வந்து பயந்தான். இருந்தாலும் வந்து நான் அவனை சும்மா கொஞ்சம் தூரம் இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், உண்டியல்லாம் முன்னாடி வந்துட்டுருக்கு. உண்டியல் முன்னாடி வருதுனாவே பின்னாடி வந்து தேர் வருதுன்னு அர் அர்த்தங்க. எல்லாமே வந்து பாருங்கள், போலீஸ்லாம் வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறாங்க. எல்லாருமே தேர் வந்து பிடிச்சி இழுத்துட்ருக்காங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ பக்தியாக எல்லாருமே வந்து தேர் வந்து இழுக்கிறாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நானும் போய் இழுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதனால தான் போயிட்டு கொஞ்ச நேரம் சும்மா போயிட்டு கொஞ்சம் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் கையில் வந்து கை குழந்தை வச்சுருக்கிறேன். ஆனால் சும்மா கொஞ்சம் இது பாருங்கள், இங்கே இந்த சங்கிலியை தான் பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இழுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அதுவே இழுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுன்றதுக்காக நான் வந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் இழுத்துட்டு வந்துட்டேன். தேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்துட்டு இருக்குது. இங்கே நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேண்டிப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அதை வந்து நிறைவேற்றிட்டும் போவாங்க. இது மாதிரி நிறைய மக்கள் பெங்களூர் நிறைய ஸ்டேட்லேருந்தெல்லாம் கூட வருவாங்க இந்த தேர் பார்க்கறதுக்காகவே. வீட்டுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, மோர், கூழ் இது மாதிரி நீர் ஆகாரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க மக்கள். நம்ம என்ன கேட்டாலுமே இங்கே இருக்கிற மக்கள் வந்து அவ்வளோ அன்பாக வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே சுற்றி இருக்கிற நிலங்கள்ல நிறைய மாங்காய் மரம்லாம் கூட இருக்குதுங்க. அந்த மாங்காய் மரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரக்கூடாதுன்னெலாம் வந்து வேலி போட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த மாங்காய் மரத்து அடியிலலாம் படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கும் வந்து நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க மக்கள். இந்த வள்ளிமலையில் இருக்கிற மக்கள் வந்து அவ்வளோ நல்ல மக்களுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து தேர் வர்றது பாருங்கள், எவ்வளோ மக்கள். நான் வந்து காலையில் டைமில் போயிருந்தேன். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு மதியம் டைமில் ஸ்கூல் இருந்துச்சு. இந்த டைம் வந்து பார்த்தோன்னா டென் டென்த்து டுவெல்த் எக்ஸாம் நடக்கிறதுனால காலையில் லீவு, மதியம் ஸ்கூல் எக்ஸாம், அவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா காலையில் வந்து போயிட்டு இருந்தேன். காலையில் போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து தேர்லாம் காமிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அதனால் காலையில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், தேர் வந்துக்கிட்டே இருக்குது. தேர் வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசில் பக்தியை நினச்சி நம்ம வேண்டிக்கணும். வேண்டிக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வந்து மனதார உள்ளம் வந்து உருகி அந்த முருகப்பெருமானை நம்ம வேண்டணும்னா நினைத்ததை நினைத்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த கணமே வந்து அந்த முருகப்பெருமாள் தருவார். அது மட்டும் இல்லைங்க, நான் நிறைய டைம் இது வரைக்கும் அடு என்னுடைய வாழ்நாளில் வந்து எல்லா டைம்லேயும் இந்த வள்ளிமலை தேரை பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். பார்க்குறேன், பார்ப்போம். அதை வந்து அந்த முருகர் வந்து எனக்கு நிறைவேற்றி வைப்பாரான்னு எனக்கு தெரியல. அந்த கடவுளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. தேரை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் வந்து நிறைய வேண்டுதல் இருக்குது. அனைத்தையும் வந்து நிறைவேற்றி தரணும், அனைத்து மக்களுடைய வேண்டுதலையுமே நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார நினச்சிக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து சைடில் ஒரு வீட்டில் இருந்து தான் பாருங்கள் எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. மோர் இதெல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சில த தண்ணிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணுவாங்க. வாட்டர் கேனில் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. தண்ணிலாம் கூட எல்லாமே ரதம் இழுக்கிறவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குதுங்க. மக்கள் வந்து கண்டிப்பாக போகலாம். இது மனசார வந்து எல்லா மக்களுமே வந்து நிறைய மக்களுங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்திருப்பாங்க. வந்து வந்து ரதம் இழுத்துருப்பாங்க. போலீஸும் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு தருதுங்க. போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்குமே நல்லா பாதுகாப்பு தருதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தான் நம்ம குழந்தைங்கள வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து மைக்கில் வந்து எப் கனப்பொழுதில் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகள் பத்திரம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா தங்க நகைகள் பத்திரம், அப்புறம் வந்து கையில் கா குழந்தைங்கள் வந்து பார்த்தோன்னா கையில் காலெல்லாம் வந்து வளையல் வந்து போட்டிருப்பாங்க. சில காலில் வந்து பார்த்தோன்னா கால் செயின்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கைட்டி வச்சுட்டுக்கோங்க. ஏன்னா வந்து தங்க நகை வைக்கிற விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பாதுகாக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து வந்து நமக்கு பாதுகாப்பு தருவாங்க. இங்கே பாருங்கள், தேர் வந்து வந்துட்டுருக்கு. எனக்கு இந்த தேர் பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்து பார்த்தீங்கன்னா ப பட்டாடெல்லாம் வந்து முருகருக்கு வாங்கிட்டு போயிட்டு படைப்பாங்க. படைச்சி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. நிறைய பேர் நிறைய வேண்டுதல் இருக்குது. அதை வந்து எனக்கு முறைப்படி எனக்கு என்னன்னு தெரியாது. இருந்தாலும் நிறைய பேர் நிறைய வேண்டுதல்லாம் பண்ணி வேண்டிக்கிறாங்க. நானும் வந்து நிறைய வேண்டிக்கிறேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த முருகரை மனசார வேண்டிக்கிறேன். நோய் நொடி இன்றி எல்லாரும் வந்து மனதார வந்து நீண்ட காலம் வந்து வாழணும் நானும் வந்து மனசார வேண்டிக்கிறேன். நீண்ட காலம் எல்லாரும் வந்து மன நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வள்ளிமலை தேர் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.